வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சூரியன் எஃப்எம், நான் சூரியகுமார். இப்போ தான் முத முறையாக நம்ம சேனல் பார்க்கணும், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போட போகிற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். இப்போ எதை குறித்து பார்க்க போறோம்னா, நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட மக்கள் வந்து அரசுக்கு கருத்து தெரிவித்து கோரிக்கை கேட்கணும்னு சொல்லிட்டு ஒரு சில வீடியோ போடுறோம். பார்த்தீங்கன்னா வந்து அணை கட்டுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிரதம மந்திரி கிருஷி சிங்காய் யோஜனா அந்த திட்டத்தின் மூலமாக வந்து அணை கட்டிக்கலாம். அது மத்திய அரசு திட்டம். மத்திய அரசு திட்டத்தின் மூலமாக அணை கட்ட முடியும். அதுக்கு வந்து மத்திய அரசு கோரிக்கை வைக்கணும்னு கேட்டுக்கிறோம். அதே போல் வந்து ஆங்கிலோ இந்தியன் பள்ளி வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஒன்று கூட இல்லை. அதுக்கு வந்து அரசுக்கு கோரிக்கை வச்சு ஆங்கிலோ இந்தியன் பள்ளி கொண்டு வரதுக்கு ஏற்பாடு பண்ணோம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா விண்டு மில் மூலமாக மின்சாரம் தயாரிக்கிறது, எலக்ட்ரிசிட்டி தயாரிக்கிறது வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாய விளைநிலம் அல்லாத இடத்துல கொண்டு வரணும்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறோம். அதே போல் வந்து பிளாக் தண்டர் தீம் பார்க் வந்து இங்கே கிடையவே கிடையாது. அது போனோம்னா ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் கோயம்புத்தூர் இல்லை கேரளா அந்த மாதிரி இடத்துல தான் இருக்குது Black Thunder theme park. Black Thunder theme park வரதுக்கு அரசுக்கு கோரிக்கை வைக்கணும்னு கேட்டுக்கிறோம். அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னா இங்கே வந்து எருது விடும் திருவிழா, கன்று விடும் திருவிழா, ரேக்லா ரேஸு அந்த மாதிரி தான் கொண்டு வராங்களே தவிர ஜல்லிக்கட்டு வந்து இன்னும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நடத்தலை. இதை வந்து அரசுக்கு கோரிக்கை வைக்கணும். இது இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் வந்து கருத்து தெரிவித்து மக்கள் வந்து கருத்து தெரிவித்து அரசுக்கு கோரிக்கை வச்சு நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கு உறுதுணையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனல் சார்பாக நம்ம கேட்டுக்கிறோம். இது போன்ற update மற்றும் விழிப்புணர்வு தகவல் மற்றும் கோரிக்கைகளுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. Suryakumar, Suryan FM. Thank you.